வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம <coughs> வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஒரு வெஜிடபிள் ரைஸ் தான். லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து உண்மையாகவே ஒரு ஹெல்த்தியான ரைஸ் தான் பார்க்க போகிறீங்க, வெஜிடபிள் ரைஸு. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல வந்து நம்ம கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். கடாயை வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் ஒரு வெங்காயத்தை நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க பொடி பொடியாக. அந்த வெங்காயத்தை போட்டு ஒரு மூணு பச்சை மிளகா போடுறோம். ஏன்னா நம்ம வந்து இதில் பெப்பர் மட்டும்தான் போட போகிறோம், வேறு எந்த காரமும் சேர்க்குறதில்ல. அப்போ அதனால் பச்சை மிளகாய் வந்து மூணு பச்சை மிளகா போடுங்க. அதில் வந்து ஒன்று மட்டும் நடுவில் கீறி போட்டுடுங்க. ஏன்னா ரொம்ப காரம் இருக்காது, அதனால தான். அதுக்கப்புறமா போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் ஆகக்கூடாது, ஒரு அரைப்பதம் வந்ததுக்கு அப்புறம் வரைக்கும் நல்லா வறுத்துட்டுருங்க, வதக்கிட்டுருங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுருந்த பீன்ஸ் வந்து போட்டுப்போம். இந்த பீன்ஸ் வந்து ஒரு முக்கால் பதம் வந்து வதங்கினா போதும். கேரட் எல்லாம் நம்ம பச்சையாகவே இருக்கலாம், ஆனால் பீன்ஸ் மட்டும் கொஞ்சம் வதங்கணும். அதனால் பீன்ஸை மட்டும் தனியாக போட்டு நல்லா வதக்குங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சு வதக்குங்க. நீங்கள் ஃபுல்லாக வச்சிங்கன்னா கருகிடும், அந்த கலர் எல்லாமே போயிடும். அதனால் பீன்ஸ் போட்டதுக்கப்புறமா நல்லா சிம்மில் வச்சு வதக்கிட்டு வாங்க. வதங்கினதுக்கப்புறமா கேரட் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து கொஞ்சம் கார்ன் போடுங்க. ஸ்வீட் கார்ன் இருந்துச்சுன்னா போடுங்க, இல்லையண்டா ஆப்ஷனல் தான். உங்களுக்கு என் பொண்ணுக்கு வந்து ஸ்வீட் கார்ன் பிடிக்கும், அதனால் நான் வந்து ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் போட்டேன். போட்டு நல்லா வதக்குங்க. இது வதங்கும் போது வந்து கொஞ்சோண்டு சால்ட் இதுலேயே போட்டு விடுங்க, நமக்கு தேவையான அளவு. ஆல்ரெடி நம்ம ரைஸில் வந்து சால்ட்டு போட்டு தான் இருக்கும், அதனால் கொஞ்சமாக ரைஸ் சால்ட்டு போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கி காய்கறி எல்லாம் கொஞ்சம் அரைப்பதம் வந்ததுக்கு அப்புறமா இந்த ரைஸ் வந்து நல்லா வடித்து ஆற வச்சு வச்சுக்கோங்க. இப்போது இந்த சாதத்தை வந்து இதில் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லா இடமும் படுற மாதிரி சாப்பாட்டை வந்து நல்லா கிளறி விடுங்க. கிளறினதுக்கப்புறமா கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து பெப்பர் தூள் போட்டு நல்லா கிளறிட்டு இறக்கிடுங்க. உறவுகளே, சூப்பரான ஒரு வெஜிடபிள் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. உண்மையாக நீங்களும் இதே போல் உங்கள் குழந்தைகளுக்கு வாரத்தில் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி காய்கறிகள் நிறைய போட்டு பண்ணி கொடுங்க. லஞ்ச் பாக்ஸே காலியாகி வரும். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளே, மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். இங்கே எனக்கு இதே போல் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.